நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tnpsc சைடுலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two and two A இதுக்கான ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, குரூப் டூ ஏக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து நம்ம tnpsc வெப்சைட்லேயே இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மளோட Telegram குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுறேன். யாருக்காச்சும் வந்து ரிசல்ட்ஸ் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சிலர் வந்து குரூப் டூலேயும் செலக்ட் ஆகியிருக்காங்க, டூ ஏலும் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ரிசல்ட் பார்க்குறப்போ வந்து உங்கள் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு two one two A so ரெண்டு இதுலேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் தான் அந்த எக்ஸாம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. குரூப் டூக்கு தனியாக எக்ஸாம்ஸ் வச்சுருக்காங்க, குரூப் டூ ஏக்கு வந்து தனியாக எக்ஸாம்ஸ் வச்சுருக்காங்க. குரூப் டூ ஏக்கு வந்து எக்ஸாம் வந்து எப்போ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து எல்லாருக்கும் வந்து காமனாக வந்து வச்சுருக்காங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து குரூப் டூ ஏக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் தான். அது எப்போ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து வச்சுருக்காங்க. குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ எக்ஸாம் வச்சுருக்காங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீ வந்து குரூப் டூக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான் வந்து அப்டேட். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.